வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் லிங்காவடி கிராமத்தில் இருக்கேன். நான் ஒரு முன்னாள் இராணுவ வீரர். எனக்கு இங்கே ஒரு அஞ்சு ஏக்கரு புஞ்ச நிலமா இருந்துச்சு. அதில் எல்லாம் போர் போட்டு தண்ணி ரெண்டு இடத்துல கரண்டு வச்சு பாய்ச்சிட்ருக்கேன். சிறிய ஒன்று வாங்கி மூணாவது இடத்துல வந்து ஆயில் மோட்டார் மாட்டி டீசல் வாங்கி ஊற்றி எச்சு போனேன் தண்ணி பாய்ச்சி. அதனால் கரண்டு வாங்குறதுக்கும் ரொம்ப சிரமம் அந்த இடத்துல. அதனால் யூடியூப்பில் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி சோலார் மின் ஆம், இந்த மாட்டுறாங்கன்னு சொல்லி. அப்போ அவங்கள தொடர்பு வச்சு வரவழைச்சி லொக்கேஷன்லாம் காமிச்சு, இப்போ அவங்க வந்து நல்ல முறையில் எல்லாமே செட் பண்ணி பிவிசி இந்த பைப்பெல்லாம் நல்லா குவாலிட்டியாக போட்டு நல்லா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மோட்டாரு ஓட்டியும் பார்த்தாச்சு. நல்லா வெயில் இருக்க நேரம் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வருது, கொஞ்சம் வெயில் கம்மியாகிற நேரம் கம்மியாக வருது. ஆனால் ஓரளவுக்கு சக்ஸஸாக ஓடிட்டுருக்கு. இனி எப்படியாவது இந்த மரத்துக்களை நான் உயிர் காப்பாற்றி நல்ல மகசூல் வரும்படியுமா செஞ்சிருவேன். ரொம்ப நன்றி.